ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இந்த வாரத்துக்கான கேப்டன் யார் அப்படின்ற அதிரடி தகவல் வந்து வந்திருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கேப்டனா அமித் மட்டும் போட்டியில் இருக்காரு, மிச்சம் பெஸ்ட் பெர்ஃபார்மர் கூட செலக்ட் பண்ணலையே அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதை பற்றி அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கனி திரு அவர்களுக்கு ஆதரவாக நம்ம விஜயலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி இப்படிப்பட்ட நல்லவங்களை போய் இப்படி பண்ணுவீங்களா ரம்யா அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதாவது அரங்கில் இருந்தவர்கள் இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine தமிழில் இந்த வாரத்துக்கான கேப்டன் எப்படி செலக்ட் பண்ணுவாங்க? ஏன்னா அமித் மட்டும்தான் இருக்கார், சரிங்களா? ஏன்னா அடுத்த போன வாரம் தலை அவர். ஸோ இந்த வட்டம் வரும்போது எப்படி அது மாறும்? அவரே திருப்பி வர போகிறாரா, இல்லை போட்டி வந்து வைக்க போகிறாங்களா, இல்லை ஒயில்டு கார்டு வராங்களா? நம்ம ஏற்கனவே போட்டோம், ஒயில்டு கார்டெலாம் ஒரு வெங்காயம் கிடையாது. பின்ன எப்படி போட்டி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போட்டியே கிடையாது. அப்புறம் யார் முடிவு பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறது புரியுது எனக்கு. ஒன்றும் இல்லைங்க, இந்த வாரத்துக்கான ஃபேன் ஜோனில் கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா யார் அடுத்த வாரம் கேப்டன் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதில் வந்து சாய்ஸஸ் வந்து நிறையா கொடுத்துருந்தாங்க. அதாவது மூணு பேர். ஒன்று வந்து விக்ரம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி, இன்னொன்று வந்து வினோத். அதில் விக்ரமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பர்சன்ட் ஓட்டு, வினோத்துக்கு வந்து முப்பத்தி ஒரு சதவீதம், நம்ம பார்வதிக்கு வந்து முப்பத்தி மூணு. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு அதிக வாய்ப்பு இருக்குது கேப்டன் ஆகிறதுக்கு. ஏன்னா நம்ம ஞாபகம் இருக்கா, போன சீசனில் தான் வந்து ஃபேன் ஜோனில் கேட்டுட்டு அதை வந்து படிப்பாங்க. நீ இந்த வாரம் ஃபுல்லாக வந்து நீங்கள் இப்படி இருக்கணும், இது நாங்கள் சொல்லலை, எங்களுடைய மக்கள் சொல்கிறாங்க, ஸோ மக்கள் சொல்கிறத கேட்டு நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி வார வாரம் காலைல திங்கக்கிழமை வரும் தெரியுமா? அந்த மாதிரி இந்த வட்டம் வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணாமல், ஏன்னா இதில் வந்து கோர்ட்டில் என்ன சொல்லுவீங்க, எவனும் செலக்ட் பண்ண முடியாது, நிறைய பேருக்கு வாய்ப்பே கொடுக்கல, சரியா? ஒன்லி விக்ரம் மட்டும்தான் வாதாடினா, சபரி மட்டும்தான் வாதாடினா, பார்வதி மட்டும்தான் லைம் லைட்டு, இந்த மாதிரி சில பேருக்கு மட்டும்தான் லைம் லைட் கிடச்சிச்சு. அதனால் அவங்கள வச்சு திருப்பி பெஸ்ட்டாக அவங்கள கூட்டு வர முடியாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அமித்துக்கும் வாய்ப்பு வந்து இல்லை, அவ்வளோதான். அவர் இந்த வாரம் வந்து கண்டிப்பாக பண்ண முடியாது, ஏன்னா அவரும் நிறைய பெர்ஃபார்ம் பண்ணிட்டார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது யாராக இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேருமே வரல இது வரைக்கும் கேப்டனா. ஆனால் வினோத்தும் வரல, பார்வதியும் வருது, நம்ம இவரும் வரல, யாரும் நம்ம விக்கல்ஸ் விக்ரமும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது யாரை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்வதி தான் ஓட்டு வந்து ஜாஸ்தியாக வந்திருக்கு. ஸோ ஃபேன் சோனில் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு வந்து ஒரு ஓட்டு எடுத்து மக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மக்களுடைய பரிசாக பார்வதிக்கு வந்து கேப்டன் பதவி கொடுக்கப்பட்டுரும். ஓகே, சரி, கேப்டன் பதவி கொடுக்கப்பட்டுரும், எதுக்கு இந்த வட்டம் இந்த மாதிரி ஒரு குரூஷியலான வீக்கில் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த வாரம் ஃபேமிலி வீக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஏன்னா இதுக்கு மேலே அதை டிலே பண்ணுறதுக்கு முடியாது. இன்னும் ஒரு வாரங்கிறப்ப ஒரு டாஸ்க் வச்சுட்டு அடுத்தடுத்து போயிடலாம் அப்படியே. சரியா? ஸோ ஃப்ரீ டாஸ்க் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. கமருதீனுக்கு வேறு லீடு கொடுத்துட்டாங்க சீரியலில். ஸோ கமருதீனை தூக்கி ஆகணும். ஸோ அடுத்த வாரம் நீங்கள் கமருதீனை தூக்குறீங்க, இல்லை அதுக்கு அடுத்த வாரம் தூக்குறீங்கன்னா ஃபேமிலி டாஸ்க் வச்சுட்டு தூக்க முடியாது. ஸோ அதனால் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ பாஸ் மாதிரி எல்லாத்தையும் கூப்பிட்டு வர வச்சுட்டு அடித்து தும்சம் பண்ணி யாரை பற்றி யார், இப்போ பார்வதி ஃபேமிலி தான் கமருதீன், கமருதீன் ஃபேமிலி தான் பார்வதி, அந்த மாதிரி அரோரா ஃபேமிலி வந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வந்து அடித்து தூக்கிப்பாங்க. அந்த ஒரு மனநிலை தான் இந்த ஒரு டைமென்ஷனில் இந்த கேம் வந்து மாறப்போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போது ஃபேமிலி டாஸ்கில் சும்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா விட மாட்டாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சா தெரியும், ஃபேமிலி டாஸ்க் வீக் அப்போ கேப்டனுக்கு பயங்கரமான ஒரு ப்ரெஷர் இருக்கும். எல்லாம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும், ரேஷனிங் எல்லாத்துக்கும் கொடுக்கணும், ப்ளஸ் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு சோறு போட்டிருக்கணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட க்ரைட்டீரியாஸ் வந்து இருக்குது. அப்படிங்கிறதுனால ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த மூணில் அதிகமாக இருக்கக்கூடிய பார்வதி இந்த வாரம் கேப்டனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக ஜாஸ்தி. ஸோ கேப்டனாக ஆடினானா சும்மா வேறு லெவலில் இறங்கி செய்வா அப்படிங்கிறது பார்வதியில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது ஃப்ரீ டாஸ்க்காக இருந்தாலும் சரி, எந்த டாஸ்க்காக இருந்தாலும் சரி, சும்மாவே திங்கு திங்குன்னு ஆடுவா. இதில் சலங்கை வேற கட்டி விட்டாங்க. பார்வதியோட ஆட்டம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நானும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதில் கமருதீனுடைய பங்கு என்ன, பார்வதிக்கு எப்படி ஆட போகிறாங்க அந்த கேம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அந்த மாதிரி இவ்வளோ இஷ்யூஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஆனால் பார்வதி கேப்டன் ஆனால் அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அந்த இஷ்யூஸ் வர இஷ்யூஸ் அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா எல்லாரும் பிரச்சனை பண்ணுவாங்க. வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வேறு வழியே இல்லை. எப்படி நீங்கள் கேப்டன் ஆகுவீங்க? ஒரு டாஸ்க் கொடுத்து எல்லாத்துக்கும் பண்ண போறீங்களா? அப்படி பண்ண முடியாது. ஸோ இதுதான் சிம்பிளஸ்ட் வே, இப்படி தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ கேப்டன் வந்து பார்வதி தான். அடுத்து கனி அவர்கள் நேற்று ரம்யா வந்து செஞ்சு விட்டாங்க தெரியுமா? அந்த மாதிரி கனி வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னோடனே, சரி சரி நான் அவனை பார்த்துக்கிறேன் நல்லா இரு அப்படின்னு சொன்னோடனே, நடிக்காதீங்க நீங்கள் அப்படிம்பாங்க. உடனே போட்டு உரிச்சு விட்டாங்க. அப்போ எப்படி திடீர்னு நடிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உள்ளேயே நிறையா சம்பவங்கள் நடந்திருக்கு. சரியா? அதை வந்து வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. எப்படி ஆடியன்ஸ் சுவிச் ஆஃப் ஆயிடும், ஆடியன்ஸே பார்த்த மாதிரி சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. உள்ளே இருக்கிறவங்க எடிட்டிங் டீமில் பார்த்துருப்பாங்க என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு. மேபி அவன் ஏதாவது பாஸ் பண்ணியிருப்பான். என்னன்னா இந்த மாதிரி நான் உங்ககிட்ட வந்து இதை பிரேக் பண்ணிட்டு உங்க கூட நான் வர விரும்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க போல். சரி ஓகேன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்களாம். அதுக்கு தான் வந்து வெளியே வந்தோடனே நான் உன்னை கண்டிப்பாக பார்க்க வருவேன் அப்படின்னு சொன்னோடனே, ஏய் நடிக்காதன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்கு காரணமே அதுதான். கேம் இருக்கிற வரைக்கும் கட் பண்ணியிருந்தேன், இப்போ எனக்கு ஓகேன்னு சொன்னோடனே அவங்களும் சரி ஓகே நம்ம பழகலாம் அப்படின்னு சொன்னோடனே தான் இந்த ஒரு கமெண்ட்டை சொல்லியிருக்காங்களாம். அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, கனி வந்து நல்லவங்கன்னு சொல்ல வராங்க. அதே மாதிரி விஜயலட்சுமியும் வந்து வெளியே வந்து இப்படிலாம் வார்த்தை சொல்லிட்டாங்க, ரம்யா நடிக்காதன்ட்டு. அப்படிலாம் கிடையாது, எங்கள் அக்கா எங்கள் அக்கா ஒரு வேற லெவலு, எங்கள் அக்கா வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க நல்லவங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்தி.